அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த மாற்றங்கள்லாம் வந்தே ஆகணுங்க. எப்போது? கல்யாணத்துக்கு அப்புறம். கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குடும்ப உறுப்பினராக இருப்போம். கல்யாணத்துக்கு அப்புறம் குடும்ப தலைவியாக மாறிடுவோம். அப்போது நமக்குள்ள பல மாற்றங்கள் வந்து தானே ஆகணும். கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே தெரியும். ஆனால் எல்லாமே நம்ம அம்மா அப்பா சொல்கிறத கேட்டு தான், அவங்களுடைய வழிகாட்டுதலுக்கு அப்புறம் தான் நம்ம செய்வோம். 10 வாட்டி நம்ம அம்மா சொல்லுவாங்க, பெருக்கு, பாத்திரம் கழுவு அப்படின்ட்டு. நம்ம அமைதியாக இருப்போம். ஆனால் 11வது வாட்டி முறைச்சி சொல்லும்போது தான் சரி செய்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம அந்த வேலையே செய்வோம். அதே மாதிரி அப்பா சொல்லுவார், இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க உடம்புக்கு நல்லது அப்படின்ட்டு. ஆனால் கேட்கவே மாட்டோம். எப்போவாச்சும் தான் அவங்க ஒரு கொம்பை எடுத்து நம்மளை அடிக்க வரும்போது தான் நம்ம அந்த விஷயத்தை சாப்பிடவே செய்வோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற நாம் குடும்பத்தலைவியாக மாறின பின்னாடி இந்த மாதிரி இருந்தால் செல்லுபடியாகுமா? ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம தான் மற்றவங்களுக்கு இந்த மாதிரி ஆர்டர் போடுற மாதிரி இருக்கும். ஆர்டருன்னு கூட சொல்ல முடியாதுங்க, வழிகாட்டுற மாதிரி இருக்கும். அப்போது நமக்குள்ள பல மாற்றங்கள் வந்தே ஆகணும். அது என்னென்ன மாற்றங்கள் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிக்கணுங்க. நம்ம படிக்கும்போதும் சரி, வேலைக்கு போகும்போதும் சரி, காலையில் எந்திரிச்சு தானே பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் அதை நம்ம டெய்லியும் பண்ண மாட்டோம். நம்ம அவசியத்துக்கு அப்புறம் மட்டும்தான் பண்ணுவோம். ஆனால் குடும்பத்தலைவியாக மாறின பின்னாடி நமக்கு சண்டே மண்டே எல்லா நாளும் ஒரே நாள் தான். ஸோ எல்லா நாளுமே பார்த்திங்கன்னா இயர்லி மார்னிங் நீங்கள் கண்டிப்பாக எந்திரிச்சே ஆகணும். அதனால என்ன வரும் அப்படின்னா மரியாதை வருங்க. நம்ம வீட்டில் மாமியார், மாமனார், ஹஸ்பண்ட், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, சொந்தக்காரங்க அப்படின்ட்டு முதல்ல நம்மக்கிட்ட நோட் பண்ணுற விஷயமே என்ன அப்படின்னா, இவ எப்போ எந்திரிக்கிறா, காலையில் எந்திரிக்கிறாளா அப்படின்றது தான் பார்ப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம காலையில் எந்திரிச்சா நமக்கு மரியாதை வரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாள் முழுக்க நிறைய டைம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வேலைகளை நம்ம ரிலாக்ஸ்டாக பொறுமையாக ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி பண்ணுற மாதிரி அழகாக போகும் அந்த நாள். ஸோ காலையில் எந்திரிக்கிறது ஃபஸ்ட்டு. செகண்டு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு டைம் அலர்ட் பண்ணுறது. அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் காலையில் இந்த மணிக்கு எந்திரிப்பேன், இந்த டைமுக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் ரெண்டுமே செஞ்சு குழந்தைங்களையும் சரி ஹஸ்பண்டையும் சரி ஆன் டைமுக்கு நான் அனுப்பிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10-11 மணிக்குள்ளே வீட்டு வேலைகள் மொத்தத்தையும் முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் நானும் குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டும் தலை வாரிப்பேன், ட்ரெஸ் பண்ணிப்பேன், மேக்கப் பண்ணிவிடுவேன், எல்லாமே செல்ஃப் கேர், வீட்டு கேர் எல்லாமே பார்த்துருவேன்.
அதுக்கடுத்து ஸ்நாக்ஸ் 11 மணிக்கா கரெக்டாக சாப்பிட்டுடுவேன். 1:30 மணிக்கா கரெக்டாக லஞ்சு முடிச்சிடுவேன். 4 மணிக்கு 5 மணிக்கு குழந்தைங்க வராங்களா, அவங்களுக்கு கரெக்டாக பார்த்திங்கன்னா நான் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி வச்சுடுவேன். நைட்டு டின்னருக்குமே பார்த்திங்கன்னா ஆன் டைமுக்கு பண்ணி வச்சுடுவேன். குழந்தைங்களையுமே பார்த்திங்கன்னா சரியாக படிக்க வைப்பேன். ஸோ இந்த மாதிரி அந்தந்த டைமுக்கு நம்ம அந்தந்த வேலைகளை ஃபிக்ஸ் பண்ணி வச்சு செய்கிறது. இதனால் பார்த்திங்கன்னா நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளை பார்த்து வளர்கிற குழந்தைகளுமே பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு பஞ்சுவாலிட்டியோடு இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஹெல்த்துக்கும் சரி நம்ம ஃபேமிலியோட ஹெல்த்துக்கும் சரி நாம் தான் பொறுப்பு. அதாவது ஹெல்த் கான்ஷியஸ் ரொம்ப முக்கியங்க. நம்மளாவது வீட்டில் இருக்கோம், கிரேவிங்ஸ் கம்மியாக வரும், டெம்டிங் கம்மியாக வரும். பட் வெளியில் போகிற குழந்தைங்களுக்கும் சரி ஹஸ்பண்ட்க்கும் சரி வெளியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பார்த்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிரேவிங் ஆகி டெம்ட் ஆகி நிறைய வெளியே வாங்கி சாப்பிடுவாங்க. அது நம்மளுக்கு தெரிஞ்சும் நடக்கும், தெரியாமலும் நடக்கும். அதை நம்மளால் தடுக்க முடியாது. பட் நம்மளே பார்த்திங்கன்னா ஏதாச்சும் அவங்கள ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பலாம். நம்ம வீட்டுக்கு வந்த பின்னாடி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சரியான உணவை நம்ம கொடுக்கணும். இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தான் கான்ஷியஸாக இருக்கணும். முக்கியமாக வெளி உணவுகளை நம்ம தவிர்த்துடணும். எப்போவாச்சும் ஃபேமிலியாக மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம போயிட்டு வெளியில் சாப்பிட்டு வரலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா நம்ம தான் சமைச்சு அவங்களுக்கு கொடுக்கணும், அதுதான் அவங்க சாப்பிடணும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணிக்கவே கூடாது. ஸோ ஹெல்த் விஷயத்தில் நம்ம தான் பொறுப்பாக இருக்கணும். மற்றவங்களுக்கு அது தோணுமான்னு கூட நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஹஸ்பண்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் பொதுவாகவே ஆண்கள் இருப்பாங்க. ஸோ பெண்கள் தான் பார்த்திங்கன்னா அதில் நம்ம கட்டுப்பாடாக இருக்கணும். நாலாவது விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா யாரையுமே எதுக்குமே நம்ம டிபெண்ட் பண்ணவே கூடாதுங்க. நம்ம வேலையை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளே பார்த்துக்கிறது தான் நல்லது. எங்கள் மாமியார் இல்லைன்னா அவ்வளோதான், என் கை உடஞ்ச மாதிரி இருக்கும், என் ஹஸ்பண்ட் தான் இந்த வேலையெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம யாரையுமே பார்த்திங்கன்னா எந்த வேலைகளுக்குமே டிபெண்ட் பண்ணி இருக்கவே கூடாது. ஏன்னா சில நேரத்தில் பார்த்திங்கன்னா நமக்கும் அவங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு மனக்கசப்பு இருக்கும்போது அப்போது நம்ம தான் பாதிக்கப்படுவோம் இல்லையா? நமக்கு தான் பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ எல்லா வேலைகளையும் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளே பார்த்துக்கிறது நல்லது. மற்றவங்கள நம்ம எதுக்குமே டிபெண்ட் பண்ணி இருக்கவே கூடாது. நாலாவது விஷயம் பார்த்திங்கன்னா நோ சொல்ல தயங்கவே கூடாது. அதாவது பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம மாமியார், மாமனார், பெரியவங்க, ஹஸ்பண்ட், அப்புறம் பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, சொந்தக்காரங்க அப்படின்ட்டு யாராச்சும் நமக்கு நல்லதுக்காகவோ நம்ம நல்லது நினச்சோ வீட்டுக்கு நல்லது நினச்சோ ஒரு விஷயம் சொல்வாங்க. அது கண்டிப்பாக ஏற்புடையதாக இருந்தால் நம்ம ஏற்றுக்கலாம். பட் அது நமக்கு செட் ஆகாது, நமக்கு அது பிடிக்கலை, நமக்கு அது ஒத்து வராது அதனால் நம்மளுக்கு எதுவும் பயன் இருக்காது அப்படின்ட்டு நமக்கு அது தெரியுது அப்படின்னா தாராளமாக நம்ம கருத்தை நம்ம நோ அப்படின்ட்டு சொல்லலாங்க. அதில் ஒன்றுமே தப்பு இல்லை. நம்ம சண்டை போட போகிறதில்ல, அவங்கள எதிர்த்து பேச போகிறதில்ல. நம்ம கருத்தை நம்ம முன் வைக்கிறோம், அவ்வளோதான். அவங்க பெரியவங்க, நம்ம எதிர்த்து பேசுகிற மாதிரி ஆயிடும், அப்போ மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்காது, மரியாதை குறைவாக இருக்கும் அப்படிலாம் யோசித்து நீங்கள் அவங்க சொல்கிறதே நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா பின்னாடி கஷ்டப்பட போகிறது நம்ம தான். ஸோ அப்போ நமக்கு பின்னாடி அதன் மூலமாக ஏதாச்சும் ஒரு பாதிப்பு நமக்கு வரும்போது, கஷ்டம் வரும்போதும் நம்ம அவங்கள அந்த சுச்சுவேஷனில் திட்டிக்கிட்டே இருப்போம்ல பின்னாடி, அந்த மாதிரி திட்டுறது தான் பின்னாடி எனக்கு தெரிஞ்சு மரியாதை குறைவாக நான் நினைக்கிறேன். ஸோ அவங்க முன்னாடி எனக்கு இது பிடிக்கல, எனக்கு அது தெரியாது, நமக்கு அது செட் ஆகாது, அவ்வளோ கஷ்டமும் என்னால் பார்க்க முடியாது ஒருத்தியால் அப்படின்ட்டு அப்போவே அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் நம்ம வச்சுக்கிறது நல்லது. அதன் மீறி நம்ம அது ஒரு நாள் செஞ்சுட்டு ஒரு நாள் செய்யாமல் விட்டோம் அப்படின்னா அப்போ தான் பார்த்திங்கன்னா ரொம்ப அவங்களுக்கு ஹர்ட் ஆகும். ஸோ நம்ம அதை முன்கூட்டியே இல்லை அப்படின்ட்டு நம்ம நார்மலான ஒரு டோனில் சொல்லிடுறதே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நோ சொல்ல வந்து தயங்கவே கூடாது, அது எங்கேயுமே பார்த்திங்கன்னா. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டை நாம் தான் சுத்தமாக வச்சுக்கணும். ஐயோ வராங்க அதனால நம்ம சுத்தமாக வச்சுக்கணும், ஐயோ மாமியார் ஏதாச்சும் சொல்லுவாங்க, ஹஸ்பண்ட் ஏதாச்சும் சொல்லுவாங்க, அவங்க இப்படி சொல்லுவாங்க, இவங்க இப்படி சொல்லுவாங்க அப்படின்ட்டு மற்றவங்களுக்காகவோ நடிக்கிறதோ இல்லை பயந்துக்கிட்டு நம்ம வாழுறதோ இருக்கவே கூடாதுங்க. நம்ம வீடு 24 ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நாம் தான் இருக்கிறோம். அப்போது இருக்கும்போது நம்ம வீட்டை நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது மற்றவங்களுக்காக நம்ம எதுக்கு செய்யணும்? நம்ம வீட்டை நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோம், அதில் எதுக்கு நம்ம மற்றவங்களுக்கு பயந்துக்கிட்டோ நடிச்சுக்கிட்டோ நம்ம இருக்கணும்? ஸோ நம்ம வீட்டை நம்ம யாரும் சொல்லாமலே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது விஷயம், நமக்காக இவங்க பேசுவாங்க அவங்க பேசுவாங்க அப்படின்ட்டு நம்ம யாரையுமே எதிர்பார்க்கக்கூடாது. நமக்காக நாம் தான் பேசணும். ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃப்க்கும் சண்டை வரும்போது மாமியார் மாமனார் பேசணும், அவங்க பேசாமல் ஏற்றி விடுறாங்க. மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வரும்போது ஹஸ்பண்ட் பார்த்துட்டு சும்மாவே இருக்காங்க, எதுவுமே சொல்ல மாட்றாங்க. பின்னாடி வந்து தான் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, முன்னாடி எதுவுமே பேச மாட்றாங்க. அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் சண்டை வரும்போது அப்பாவும் அம்மாவும் வேடிக்கை தான் பார்க்குறாங்க, நமக்காக பேசலை அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம்ல, அது பெரிய தப்புங்க. ஏன்னா நமக்காக இவங்க சப்போர்ட்டுக்கு வரணும், இவங்க நமக்கு உதவி பண்ணணும், நம்ம வாயாக அவங்க இருக்கணும் அப்படிலாம் நம்ம நினைக்க தேவையில்லை. அது ஒரு நாள் நடந்தால் இன்னொரு நாள் நடக்கலைன்னா அப்போ என்ன பண்ணுறது? ஸோ எப்போவுமே பார்த்திங்கன்னா நமக்காக நாம தான் பேசணும், நம்ம கருத்துக்களை நாம தான் முன் வைக்கணும்.
அது வீட்டிலன்னு மட்டும் இல்லைங்க, வெளியிலவும் சரி, சொந்தக்காரங்க மத்தியிலையும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்க மத்தியிலையும் சரி, இல்லை நம்ம புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல நமக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னாலுமே நமக்காக தான் நம்ம பேசணும். ஸோ நம்ம கருத்துக்களை நம்ம தாராளமாக முன் வைக்கலாம், நம்ம சுச்சுவேஷனை அவங்கள புரிய வைக்கலாம். ஸோ அதை விட்டுட்டு நமக்காக இவங்க சப்போர்ட் பண்ணணும், அவங்க சப்போர்ட் பண்ணணும்னு நம்ம நினைக்கவே கூடாது. நமக்காக எப்போவுமே நம்ம தான் இருக்கணும். நம்மளுடைய புரிதலை அவங்கக்கிட்ட சொல்லணும், புரிய வைக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்குறது. நம்ம வெளியில் போயிட்டு வேலை செய்கிறோமோ இல்லை வீட்டுக்குள்ளேருந்தே ஏதாச்சும் ஒன்று பண்ணுறோமோ, ஆனால் நமக்குன்னு ஒரு இன்கம் கண்டிப்பாக இருக்கணுங்க. எப்போவாச்சும் பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் தேவையாக இருக்கலாம். அது ஹஸ்பண்டுக்கோ இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கோ சொல்லி புரிய வைக்க முடியாது. அவங்க புரிஞ்சாலுமே பார்த்திங்கன்னா இது அவசியம் இல்லை அப்படின்ட்டு அவங்க நினைப்பாங்க. ஸோ அந்த இடத்துல நமக்கு ரொம்பவே ஹர்ட் ஆக செய்யும். இதுவே நம்ம கையில் ஒரு 10 ரூபாய் இருந்தது அப்படின்னா நம்ம யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை, நம்ம பிடிச்சதை நம்ம வாங்கிக்கலாம். ஸோ நமக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு இன்கம் சின்னதாகவோ பெருசாகவோ கண்டிப்பாக இருக்கணும். எட்டாவது விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம் இதுதாங்க, சிக்கனமாக இருப்பது. இதை நம்ம ஒரே நாளில் கற்றுக்க முடியுமா அப்படின்னா முடியாது. இதை ஒரு ஒரு நாளும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அனலைஸ் பண்ணி பண்ணி தான் கற்றுக்க முடியுங்க. ஹஸ்பண்ட்லாம் பொதுவாகவே பார்த்திங்கன்னா நல்லா உழைப்பாங்க. உழைச்சி அவங்களுடைய உழைப்பு சம்பாத்தியமாக மாறி அது பணமாக அவங்க கையில் வரும்போது அதை 100% அவங்க யூஸ்ஃபுல்லாக மாற்றுவாங்களா அப்படின்னா இல்லைங்க. ஒரு 60% தான் அவங்க பண்ணுவாங்க. அப்போது 100% அந்த காசை நம்ம யூஸ்ஃபுல்லாக மாற்றணும் அப்படின்னா அது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த செலவு இந்த செலவுன்னு அவங்க பண்ணாலுமே நம்ம தான் அதில் கண்ட்ரோல்டாக இருக்கணும். ஸோ அதனுடைய முழு பொறுப்பும் நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் மாற்றி பாருங்கள், உங்கள் லைஃப் நல்லா இருக்கும்.